ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்கவாசகர் தந்த மூன்றாவது பதிகத்தை பார்க்கலாம். பாடல்: முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தேன் தன் ஆனந்தன் அமுதென்ன அல்லிரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழஅடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்னம் தீர்த்தாட்கொண்டாற் பொல்லாதோ எத்தோநின் அன்புடைமை எல்லோம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல இரு தோழிகள் பேசுவது போல இருக்கிறது. முதல் தோழி இரண்டாவது தோழியை தூக்கத்திலிருந்து எழுப்புகிறார். முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே, சிரித்த முகமாய் இருக்கின்ற பெண்ணே, நேற்று நீ சிவனை அத்தன், ஆனந்தன், கூத்தன் என்றெல்லாம் சொன்னாயே, ஆனால் இன்று நீ இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. அத்தன் என்றால் அப்பா என்று அர்த்தமாகும். சிவபெருமானை நான் கோவிலுக்கு சென்று வணங்க வேண்டும், அவரை இப்படி பூஜிக்க வேண்டும், அவர் பெருமையெல்லாம் பாடினாயே, ஆனால் இன்று இப்படி தூங்குகிறாயே, இது நியாயமா என்று சொல்லி அந்த இரண்டாவது தோழியின் வீட்டுக்கதவை தட்டுகிறார். இதற்கு இரண்டாவது தோழி எழுந்து என்ன சொல்றாருன்னா, சிவபெருமானின் பெருமையை நேற்று நான் கூறினேன், அதே போல் எனக்கு அவர் மீது அன்பும் பக்தியும் இருக்கிறது. ஆனால் நான் இன்று கொஞ்சம் அசதியில் உறங்கிவிட்டேன். அதற்காக நீ இன்று என்னை இப்படி தாழ்த்தி பேசலாமா? இது நியாயமா என்று கேட்கிறார். இந்த இரண்டு தோழிகள் பேசுவதற்கான உண்மையான பொருள் என்னவென்றால், முதல் தோழி பழைய பக்தனாகவும் பழைய அடியவராகவும், எழுந்த இரண்டாவது தோழி புதிய பக்தராகவும் கருத்தில் கொண்டு, பழைய பக்தர் புதிய பக்தருக்கு எப்படி ஒரு அடியவர் இருக்க வேண்டும் என்பதை சொல்லித்தர வேண்டும் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். அதாவது அந்த இரண்டாவது தோழி ஒரு புதிய பக்தர். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இப்போதான் வந்து இந்த அடியவராக ஆகிட்டு வரேன், அப்போ சிறு சிறு தவறுகள் செய்வதற்கு சாத்தியம் இருக்கிறது. நான் ஏதோ இப்படி அப்படி இருந்து விட்டேன், அதற்காக வந்து நான் பக்தி செலுத்தவில்லை, அன்பு இல்லை என்று கூற முடியாது. நீ வந்து ஒரு பழைய பக்தராக இருப்பதனால் எனக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். உடனே அதற்கு இன்னொரு தோழி, அந்த எழுப்பிய தோழி என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஒரு நல்ல மனம் படைத்தவள், அதனால் உன்னை நான் துணைக்கு ஆலயம் அழைத்து சென்று சிவபெருமானை வழிபடும் போது எனக்கு அவரின் அருள் எளிமையாக கிடைக்கும். அதனால் தான் நான் உன்னை எழுப்பினேன், கோயிலுக்கு செல்லலாம் என்று அழைத்தேன், நீ இதற்கு கோபித்து கொள்ளாதே என்கிறார் முதல் தோழி.
சித்தம் அழகாக இருக்கின்ற உன் துணையை பற்றி கொண்டு அந்த சித்த புருஷர் சிவபெருமானின் துணையை அடையப் போகிறேன், வாருங்கள் என்னோடு என்று இந்த பாடலை மாணிக்கவாசகர் பாடியுள்ளார். நாம் சிவபெருமானை வழிபட செல்லும் போது துணையாக சிவனடியாரை அழைத்து செல்வது மிகவும் நன்மையான செயலாகும். அப்படி செய்யும் பொழுது அவருடைய அருளை நாம் எளிதில் பெறலாம். ஆகையால் நாமும் கோவிலுக்கு செல்லும் போது அடியவர்களை அழைத்து செல்வது இறைவனுக்கு மிகவும் பிடித்த ஒன்றாக இருக்கும். பழைய அடியவராக இருக்கும்போது அவருக்கு நிறைய குணங்கள் இருக்கும். அடியவருக்கான நிறைய குணங்கள் இருக்கும். அதாவது திருநீர் அணிவது, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் நெற்றியில் இட்டுக்கொள்வது, திருமண் இட்டுக்கொள்வது, ருத்ராட்சம் அணிவது, சிவநாமத்தை உச்சரிப்பது. அடியவராக இருப்பதற்கான ஒரு மிக முக்கியமான பண்பு என்னவென்றால் பணிவு. அனைவரிடத்தும் பணிவாக இருக்க வேண்டும். இறைவனிடத்தும் பணிவாக இருக்க வேண்டும். இறைவனுடைய அடியவர்களிடத்தும் பணிவாக இருக்க வேண்டும். ஆலய தொண்டு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் திருநீரிடும் பொழுது ருத்ராட்சம் அணிவது இதெல்லாம் என்னவென்றால் நம்முடனே சிவபெருமான் இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டு நாம் ஒழுக்கமாகவும் பண்புடனும் பணிவாகவும் இருக்க வேண்டும். இதுவே அடியவர்களுடைய குணமாகும். அடியவர்களாக இருப்பதற்கு இன்னும் நிறைய குணங்கள் இருக்கிறது. இது போன்ற குணங்களை தான் பழைய அடியவர்கள் புதிய அடியவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்கிறார் மாணிக்கவாசகர். நாம் தினமும் நாம ஜபம், அதாவது பஞ்சாட்சர மந்திரமோ சிவகாயத்ரி மந்திரமான தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத், இதை போல மந்திரங்களை கூறி வழிபடும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. காயத்ரி மந்திரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். அதாவது பரபிரம்மத்தின் சமமாக இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். பரபிரம்மம் என்பது உச்சபட்ச கடவுளின் நிலை. காயத்ரி தேவி என்பவர் லக்ஷ்மி, சரஸ்வதி, சக்தி தேவி மூன்று பேரின் கலவையாக இருப்பவர். அதனால் எந்த ஒரு கடவுளின் காயத்ரி மந்திரத்தை கூறும்போதும் நம் பிரார்த்தனைகள் எளிதாக நிறைவேறும். மூன்று தேவிகளின் அருளால் நமக்கு கல்வி, செல்வம், தைரியம் அனைத்தும் கிடைத்து நாம் எண்ணியது நிறைவேறும். அதனால் நாம் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது, தினமும் நாமஜபம் செய்வது மிகவும் நன்மையை தரும். தினமும் நூற்றி எட்டு முறை சிவ மந்திரத்தை அல்லது நாம் இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தை கூறுவது, காயத்ரி மந்திரத்தை கூறுவது மிகவும் நன்மையாகும். வாழ்விற்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைக்கும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.